ஓர் ஊரில் கிழவன் ஒருவன் தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தான் ஒரு பூனையை அவர்கள் அன்பாக வளர்த்து வந்தார்கள் முதுமையான அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான் மகன் குழந்தையாக இருக்கும் போதே அவர்கள் இருவரும் விட்டனர் அந்த குழந்தையை பூனை வளர்க்கத் தொடங்கியது எங்கிருந்தோ பறவையின் மெல்லிய இறகுகளை கொண்டு வந்தது அதில் மெத்தை செய்தது குழந்தையை அந்த மெத்தையில் படுக்க வைத்தது குழந்தைக்கு வேலை தவறாமல் உணவு தந்தது எப்பொழுதும் மெத்தையிலேயே அந்த குழந்தை இருந்தது அவனை இறகு இளவரசன் என்று அழைத்தது ஆண்டுகள் ஓடின குழந்தையும் வளர்ந்து பெரியவன் ஆனான் கட்டளகு வாய்ந்த அவனை கண்டு பூனை மகிழ்ந்தது இறகு இளவரசனே உனக்கு திருமணம் செய்ய எண்ணியுள்ளேன் என்றது அது எனக்கு யாரே பெண் கேட்பாய் என்று கேட்டான் அவன் இந்த நாட்டு அரசனிடம் செல்வேன் இளவரசியை உனக்காக பெண் கேட்பேன் ஏழையாக எனக்கு இளவரசி மனைவியா நடக்கக்கூடிய செயலா இது கனவு காண்கிறாயா உனக்கு ஏற்றவள் இளவரசிதான் நான் முடிவு விட்டேன் எப்படியும் இந்த திருமணத்தை முடிப்பேன் பொறுத்திருந்து வழியை சென்று வந்தது முயலை பார்த்து பயந்து போன பூனை ஓட்டம் பிடித்தது பூனையை பார்த்து பயந்து முயலும் ஓட்டம் பிடித்தது பக்கத்தில் இருந்த குன்றை சுற்றி வந்த இரண்டும் சந்தித்தன பூனையே எங்கே போகிறாய் என்று கேட்டது முயல் நான் அரசனிடம் செல்கிறேன் ஊரில் யாரும் என்னை நிம்மதியாக வாழ விடமாட்டேன் என்கிறார்கள் என்னை எப்பொழுதும் துரத்துகிறார்கள் நான் பயந்து கொண்டே வாழ்கிறேன் இவர்கள் செயல் குறித்து அரசனிடம் குறை சொல்ல போகிறேன் நீதி தவறாத அரசன் எனக்கு நல்லது செய்வான் என்று இனிமையாக சொன்னது பூனை கண்களில் கண்ணீர் வழிய பூனையே உன்னிலே பரவாயில்லை அரசனின் வீரர்கள் வேட்டை நாய்களுடன் இங்கே வருகிறார்கள் எங்களை விரட்டுகிறார்கள் ஒளிவைத்து பிடிக்கிறார்கள் சிறிது நேரம் கூட நாங்கள் நிம்மதியாக தங்க இங்கே இடம் இல்லை நானும் உன்னுடன் வருகிறேன் அரசனிடம் எல்லாவற்றையும் விளக்கமாக சொல்லி எங்களை காப்பாற்றும்படி வேண்டுகிறேன் என்றது முயல் நீ அரசனிடம் செல் ஆனால் உன் முயற்சி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை ஏன் எங்கள் ஊரில் நான் ஒரே ஒரு பூனைதான் இருக்கிறேன் நான் சொல்வதை கேட்டு அரசர் உதவி செய்வார் ஆனால் உன்னை பார்த்ததும் அவர் காட்டில் நூற்று கணக்கான முயல்கள் உள்ளன நீ மட்டும்தான் குறை சொல்ல வந்திருக்கிறாய் என்பார் குறைந்தது முயல்களுடன் நீ அரசனிடம் சென்றால் அவர் கண்டிப்பாக உதவி செய்வார் நான் ஐம்பது முயல்களுடன் வருகிறேன் என்று அருகில் இருந்த மறைந்தது முயல் சிறிது நேரத்தில் இருந்தது அது ஊனை எல்லா முயல்களும் அதை பின்தொடர்ந்தன விந்தையான இந்த ஊர்வலம் பல ஊர்கள் வழியாக சென்றது இதை பார்த்த மக்கள் பூனை தலைமை தாங்கி ஐம்பது முயல்களை அழைத்து செல்கிறதே என்று வியப்புடன் பேசிக் கொண்டார்கள் கடைசியாக அந்த ஊர்வலம் அரசனின் அரண்மனையை அடைந்தது அங்கு காவலுக்கு இருந்த வீரனை பார்த்து நாங்கள் அரசனை பார்க்க வேண்டும் என்றது பூனை அரண்மனை வாயிலில் எல்லோரும் தங்க வைக்கப்பட்டனர் மட்டும் அரசனிடம் அழைத்து சென்றான் ஒரு வீரன் அரசனை பணிவாக வணங்கிய பூனை இறகு இளவரசன் ஐம்பது முயல்களை உங்களுக்கு பரிசாக அனுப்பி உள்ளார் இளவரசியாரை மணந்து கொள்ள அவர் விரும்புகிறார் இளவரசியாருக்கு அவரை விட பொருத்தமானவர் யாரும் இருக்க முடியாது என்றது வாயிலுக்கு வந்த அரசன் ஐம்பது முயல்களையும் பார்த்து வியப்படைந்தான் இறகு இளவரசன் மிகவும் திறமையான வேட்டைக்காரனாக இருக்க வேண்டும் இல்லாவிட்டால் ஐம்பது முயல்களை எப்படி பிடிக்க முடியும் என்று நினைத்தான் என் வீரர்களும் முயல் வேட்டைக்கு செல்கிறார்கள் இரண்டு அல்லது மூன்று முயல்களுக்கு மேல் அவர்கள் பிடித்து வருவது இல்லை உங்கள் இளவரசன் ஐம்பது முயல்களை அதுவும் உயிருடன் பிடித்திருக்கிறான் என்றான் அவன் அரசு இந்த முயல்களை எல்லாம் ஒரு அறைக்குள் வைத்து பூட்ட வேண்டும் அவற்றை காவல் காக்கின்றவர் யாரும் இல்லை என்றது பூனை சமையல்காரனை அழைத்த அரசன் இனி நம் அரண்மனையில் நல்ல விருந்துதான் ஐம்பது முயல்களையும் அடைத்து வைக்க ஒரு அறையை திறந்து விடு என்று கட்டளையிட்டான் முயல்களிடம் வந்தது பூனை நாம் அனைவரும் தங்குவதற்கு அரசர் ஒரு அறையை தந்து உள்ளார் நமக்கு நல்ல சாப்பாடு அங்கே உள்ளது அரசர் பிறகு வந்து நம் குறையை கேட்டு உதவி செய்வார் என்றது சமையல்காரன் ஒரு அறையை திறந்து விட்டான் எல்லா முயல்களும் உள்ளே நுழைந்தன உடனே அவன் கதவை தாளிட்டு பூட்டு போட்டான் வெளியே காவலுக்கு வீரர்கள் நின்றனர் பூனை தங்களை ஏமாற்றி விட்டதே முயல்கள் உணர்ந்தன பாவம் அவை என்ன செய்யும் தங்களுக்கு ஏற்பட போகும் கதியை எண்ணி அவை அழுதன பூனைக்கு அரசன் சிறந்த விருந்து அளித்தான் இறகு இளவரசனை பற்றி மிகவும் புகழ்ந்து பேசியது அது இளவரசரை வந்து என்னை சந்திக்க சொல் என்றான் அரசன் அரசை எங்கள் இளவரசர் தங்களை சந்திக்க கட்டாயம் வருவார் ஆனால் அவருக்கு இப்பொழுது ஏராளமான வேலைகள் உள்ளன என்றது பூனை விருந்து முடிந்தது அரசன் நிறைய பரிசுகளை பூனைக்கு தந்தான் அரசனிடம் விடைபெற்ற பூனை மகிழ்ச்சியுடன் தன் வீட்டிற்கு வந்து இளைஞனே உனக்கு திருமணம் செய்து வைக்க போகிறேன் என்றது அது யாருடன் என்று மீண்டும் கேட்டான் அவன் இளவரசிதான் மணமகள் என்றது அது ஒரு வாரம் சென்றது மீண்டும் அது அரசனைக்கான காட்டு வழியே சென்றது எதிரில் வந்த நிறைய எதிரெதிர் திசையில் ஓடின மலைக்கு பின்னால் இரண்டும் மீண்டும் சந்தித்தனர் உனையே எங்கே செல்கிறாய் அரசனிடம் என் நிலையை எடுத்து சொல்ல உனக்கு என்ன குறை ஊரில் எல்லோரும் என்னை அடித்து விரட்டுகிறார்கள் சரியாக சாப்பாடு போடுவது இல்லை எனக்கு வாழ்க்கையே வெறுத்து விட்டது நீதி கேட்டு அரசனிடம் செல்கிறேன் நரியின் கண்களில் கண்ணீர் இப்பொழுது என்னால் இந்த காட்டில் இருக்கவே முடியவில்லை வேட்டைக்காரர்கள் நாய்களுடன் வந்து எங்களை விரட்டுகிறார்கள் குழிக்குள் மறைந்தாலும் எங்களை வெளியே வரவழைக்கிறார்கள் அவர்களுடைய அம்புகளால் நாங்கள் பலர் சாகிறோம் உன்னுடன் நானும் வந்து அரசரிடம் நீதி கேட்கிறேன் என்னையும் அழித்து செல் என்றது நரியாரே நீ தனியாக வருவது நல்லதல்ல எங்கள் ஊரில் நான் ஒருவன் தான் போனேன் நான் சொல்வதை அரசர் கேட்பார் நீர் மட்டும் தனியே வந்து குறை சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் காட்டில் ஏராளமான நரிகள் உள்ளனவே ஏன் அவை வந்து குறை சொல்லவில்லை என்று கேட்பார் ஐம்பது நரிகள் ஒன்றாக வந்தால் அரசர் நீங்கள் சொல்வதை நம்புவார் என்றது சிறிது நேரம் காத்திரு என்ற நரி அங்கும் இங்கும் ஓடியது ஐம்பது நரிகளுடன் அங்கு வந்தது அரமணுக்கு சென்றதும் யார் எப்படி பேச வேண்டும் என்று அவற்றிடம் விளக்கி சொன்னது பூனை நீ சொல்வது போலவே நாங்கள் நடந்து கொள்வோம் என்றது நரி பூனை முன்னால் சென்றது எல்லா நரிகளும் அதை பின்தொடர்ந்தன அவற்றின் ஊர்வலம் பல ஊர்வல் வழியாக சென்றது இந்த நீங்க லைக் மறக்காம இதை பார்த்த மக்கள் வேடிக்கையாக இருக்கிறது போன வாரம் தான் இந்த பூனை ஐம்பது முயல்களுடன் ஊர்வலம் போனது இப்பொழுது ஐம்பது நரிகளுடன் ஊர்வலம் போகிறது என்று பேசிக்கொண்டார்கள் ஊர்வலம் அரண்மனையை அடைந்தது காவலுக்கு இருந்த வீரர்கள் பூனையை அரசனிடம் அழைத்து சென்றார்கள் பணிவாக வணங்கிய பூனை அரசர் பெருமானே இறகு இளவரசர் தங்களுக்கு அன்பளிப்பாக ஐம்பது நரிகளை அனுப்பி வைத்துள்ளார் இளவரசியாரே மணக்க விரும்புகிறார் என்றது வேலைக்காரர்களை அழித்த அரசன் நரிகளை ஒரு அறையில் அடித்து வையுங்கள் எவையும் தப்பி செல்ல கூடாது ஊனிக்கு நல்ல விருந்து தர வேண்டும் அதற்கும் ஏற்பாடு செய்யுங்கள் என்று கட்டளையிட்டான் நரிகளை அரண்மனைக்குள் அழைத்து வந்தது புனை அங்கே ஒரு அறையில் உயிர்களை கொன்று தோல் உரித்து கொண்டிருந்தார்கள் வேலைக்காரர்கள் முயல்கள் அழுது பொழும்பிக் கொண்டிருந்தன பெருங்கூச்சலையும் ஆதாரங்களையும் கேட்ட நரிகள் அங்கே என்ன சத்தம் என்று பூனையை கேட்டன ஏழு நாட்களுக்கு முன் இங்கு சில முயல்கள் வந்தன தங்கள் குறைய அரசரிடம் தெரிவித்தன கவனமாக கேட்ட அவர் அவற்றிற்கு நீதி வழங்கினார் அது மட்டுமல்ல பெரிய விருந்திற்கும் ஏற்பாடு செய்தார் விருந்தில் முயல்கள் ஏராளமான மதுவை குடித்தன மகிழ்ச்சியால் தலையை வெடித்து விடுவது போல அவை கூச்சல் போடுகின்றன அந்த சத்தம் தான் இது என்றது பூனை முயல்கள் இருக்கும் வரையில் எங்களை தங்க வைக்க வேண்டாம் வேண்டாம் அவை எப்பொழுதும் குடித்து சண்டை போடும் இயல்புடையவை எங்களையும் கெடுத்துவிடும் வேறு அறையில் தங்க வையுங்கள் என்றன நரிகள் வேலைக்காரன் பக்கத்து அறையை திறந்து விட்டான் எல்லா நரிகளும் உள்ளே நுழைந்தன உடனே அவன் கதவை தாளிட்டு பூட்டு போட்டான் தாங்கள் தவறை நரிகள் உணர்ந்தன தங்களுக்கு ஏற்பட போகும் கதியை எண்ணி வருந்தின விருந்திற்கு வந்த பூனையை அரசன் வரவேற்றார் விதவிதமான உணவு வகைகள் மேசையில் பரிமாறப்பட்டு இருந்தன உங்கள் இறகு இளவரசன் மிக சிறந்த வேட்டைக்காரனாக இருக்க வேண்டும் வாய்ந்தவனாகவும் திறமை சாலியாகவும் இருக்க வேண்டும் பெரும்பாலும் திரும்புகிறார்கள் எடுத்து வருவார்கள் அதன் மேல் தோல் எதற்கும் பயன்படாத வண்ணம் கிழிந்து வீணாக இருக்கும் என்றான் அரசன் அரசு எங்கள் இளவரசர் வீரம் உள்ளவர் வலிமை வாய்ந்தவர் இந்த உலகத்திலேயே அவரை போன்ற வீரன் யாரும் இல்லை என்று புகழ்ந்தது பூனை அவர் எங்கள் அரண்மனைக்கு வந்தால் இந்த அரண்மனையை பெருமை பெறும் இளவரசிக்கு அவர் பொருத்தமானவர் நான் அவரை சந்தித்தால் திருமணம் பற்றி பேசலாம் என்றான் அரசன் கண்டிப்பாக அவரை அழைத்து வருகிறேன் மேன்மை தங்கிய தங்களை சந்திப்பதில் அவருக்கு மகிழ்ச்சி என்றது புனை விலை உயர்ந்த ஏராளமான பரிசு பொருட்களை புனைக்கு வழங்கினார் அரசர் வீட்டிற்கு வந்தது அது தூங்கி கொண்டிருந்த இளைஞனை எழுப்பியது உனக்கும் இளவரசிக்கும் திருமணம் உறுதியாகிவிட்டது விட்டது நான் சொல்கிறபடி நட என்றது அது மகிழ்ச்சியுடன் புறப்பட்டான் அவன் உனை வழிகாட்டி கொண்டே நடந்தது இருவரும் நெடுந்தோறும் நடந்தார்கள் வழியில் பாலம் ஒன்று வந்தது பாலத்திற்கு அடியில் நீ ஒளிந்து கொள் நான் சிறிது நேரத்தில் வருகிறேன் என்றது பூனை அவனும் ஒளிந்து கொண்டான் ஊருக்குள் சென்ற பூனை கவசங்கள் தொப்பிகள் பலவற்றை வாங்கியது எல்லாவற்றையும் ஆற்றல் போட்டது இறகு இளவரசனே இங்கேயே இரு நான் அரசனுடன் இங்கே வருகிறேன் எங்களை பார்த்தவுடன் வெளியே வந்து விடாதே நான் நல்ல ஆடைகளை உன்னிடம் தருகிறேன் அதன் பிறகு வெளியே வரலாம் என்று சொன்னது அப்படியே செய்கிறேன் என்றான் அவன் அரண்மனைக்கு வேகமாக ஓடியது பூனை அதை பார்த்த அரசன் இப்பொழுதும் இறகு இளவரசன் வரவில்லையா என்று ஆர்வத்துடன் கேட்டார் அரசே இளவரசர் தங்களை காண பெரும் படையுடன் வந்தார் வழியில் ஆற்று கடக்கும் போது எல்லா வீரர்களும் மூழ்கிவிட்டனர் அவர்களின் தலைக்கவசங்களும் தொப்பிகளும் மிதக்கின்றன நான் எப்படியோ இளவரசரை காப்பாற்றி விட்டேன் அவர் கொண்டு வந்த விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் ஆற்றில் போய்விட்டன உடைகள் ஏதுமின்றி பாலத்தின் கீழ் இருக்கிறார் இப்படி ஒரு கொடுமை நிகழும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை பரபரப்புடன் சொன்னது அது இளவரசருக்கு இப்படி ஒரு கொடுமை என் நாட்டில்தான் நடந்திருக்க வேண்டும் விலை உயர்ந்த ஆடைகளை இப்பொழுதே கொண்டு செல்லுங்கள் வீரர்கள் அவருக்கு அணிவகுத்து வரட்டும் நானும் பூனையுடன் வருகிறேன் என்றான் அரசன் வீரர்கள் பூனையும் அந்த பாலத்தை அடைந்தார்கள் ஆற்றில் நிறைய கவசங்களும் தொப்பிகளும் மிதந்து செல்வதை பார்த்தான் அரசன் விலை உயர்ந்த ஆடைகளை இளவரசனிடம் தந்தது பூனை அவன் ஆடைகளை அணிந்து கொண்டு வெளியே வந்தான் அரசன் அவனை சிறப்பாக வரவேற்றான் அழகான வண்டியில் அவனை அமர் சொன்னான் கோலாகலத்துடன் இளவரசனின் திருமணம் பூனையை அளித்த அரசன் உங்கள் இளவரசனின் செல்வ காண நினைக்கிறேன் எப்பொழுது உங்கள் நாட்டிற்கு செல்லலாம் நான் பெரிய படை சூழ வருகிறேன் என்றான் எப்பொழுது வேண்டுமானாலும் புறப்படலாம் என்றது பூனை அடுத்த வாரம் புறப்படுவோம் என்றான் அரசன் என்ன சிந்தித்தது பூனை சில அரக்கர்களுக்கு சொந்தமாக ஏராளமான நிலங்களும் அரண்மனைகளும் இருப்பது அதன் நினைவுக்கு வந்தது எப்படியாவது அவற்றை இளவரசனுக்கு சொந்தமானது என்று சொல்லி அரசனை ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தது அது இளவரசன் தேரில் அமர்ந்தான் அரசனும் அருகில் அமர்ந்தான் பெரும் படை சூழ ஆரவாரத்துடன் புறப்பட்டனர் பூனை வழிகாட்டி கொண்டே முன்னால் சென்றது அங்கே நிலத்தில் நிறைய பேர் வேலை செய்து கொண்டிருந்தனர் அவர்களிடம் வந்த பூனை இன்னும் சிறிது நேரத்தில் பெரும்படையுடன் அரசர் ஒருவர் இங்கே வருவார் இந்த நிலம் யாருடையது என்று உங்களை கேட்பார் நீங்கள் இந்த நிலங்கள் எல்லாம் இறகு இளவரசர் உடையது என்று சொல்ல வேண்டும் கேட்டால் அரசர் மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு பரிசு வழங்குவான் மாறாக என்று சொன்னால் அரக்கனுடைய கொன்று விடுவார் என்றது அரசன் அங்கு வந்தான் உழவு வேணு செய்து கொண்டிருந்தவர்களை பார்த்து இந்த நிலம் யாருடையது என்று கேட்டான் எல்லோரும் இறகு இளவரசருடையது என்று சொன்னார்கள் மகிழ்ந்த அரசன் அவர்களுக்கு பொற்காசுகளை வாரி வழங்கினான் வழியில் ஏதாவது

படை வருவது தெரிந்தது உனையே நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்சினார்கள் வைக்கோல் போருக்குள் ஒளிந்து கொள்ளுங்கள் என்றது ஒளிந்து கொண்டார்கள் வைக்கோல் போருக்கு தீ வைத்தது பூனை தீயில் அரக்கர்களும் இறந்து போனார்கள் ஊர்வலம் அரக்கர்களின் அருமனையே அடைந்தது எல்லோரையும் வரவேற்றது பூனை இளவரசரின் அருமனை மிக அழகாக உள்ளது என்றான் அரசன் இளவரசனிடம் தனியே நடந்தது எல்லாம் சொன்னது பூனை மகிழ்ச்சி அடைந்தான் அவன் இளவரசன் இளவரசர் இளவரசியுடன் நீண்ட காலம் அந்த அரண்மனையில் வாழ்ந்தார் ஊனை அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு அதையும் பாருங்க நல்லா இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி